கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நகரூராட்சியில் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சமூக வலைத்தள அணியின் கடலூர் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் நகர் NS Kumaravel தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நல்லூர் கிழக்கொன்றிய கழக செயலாளர் பச்சமுத்து, மேற்கு ஒன்றிய செயலாளர் AK Sekar, மாநில பொதுக்குழு உறுப்பினர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். மேலும் ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பித்தனர்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கேப்டனின் புகழை பாடி அவர் வழி வந்த தொண்டர்கள் அனைவரும் எங்களால் முடிந்த உதவிகளை எப்பொழுதும் நாங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது நான் கூட இருக்கின்றோம். காலையிலிருந்து நாங்கள் போகின்ற எல்லா ஊர்லேயும் அன்னதானம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்பொழுது உங்கள் ஊர்லேயும் போடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு மிகவும் நன்றி. வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் பாசமிகு அண்ணன் AK Sekar அவர்கள் உங்களிடத்தில் சிறப்புரையாற்றுவார்.
முற்போக்கு திராவிட கழகத்தின் எங்கள் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் 73வது பிறந்தநாள் விழா இன்று நகர் கிராமத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்த கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், இங்கு அதை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும், என்னோடு வந்திருந்த கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். தலைவர் கேப்டன் அவர்கள் சினிமா துறையில் இருந்து அவர் அரசியல் துறை இருந்தவரை அவர் செய்த நலத்திட்ட உதவிகள் வெளியில் தெரியாமல் இருந்தது. கேப்டனுடைய நலத்திட்ட உதவிகள்னா எத்தனையோ மனைப்பட்டம் வழங்கியிருக்காரு. பள்ளி மாணவர்களுக்கு, பள்ளிக்கூடத்திற்கு, மருத்துவமனைக்கு, அனைத்து துறையிலும் அவர் ஏகப்பட்ட உதவிகள் செய்திருக்காரு. ஆனால் அது எங்க கட்சிக்காரன் எங்களுக்கே தெரியல. அவர் இறந்த பிறகுதான் தெரியுது. தமிழ்நாடு முழுக்க இல்லை, ஒரிசா, மகாராஷ்டிரா இந்த மாதிரி வெள்ளம் வந்தது, இந்த புயலால் பாதிக்கப்பட்டது, 10 லட்சம் 50 லட்சம் ஏகப்பட்ட பேத்துக்கு அப்ப உதவி செஞ்சிருக்காரு. அவர் இறந்த பிறகுதான் அவருடைய உதவிகரங்கள் எல்லாம் அந்த நாட்டுக்கே தெரிஞ்சுது. ஆகையால் அவருடைய வழியில் நாங்கள் வந்த நாங்களும் எங்களால் இயன்றதை காலையிலிருந்து எல்லா ஊர்லேயும் ஊராட்சியிலையும் இதே போல இன்னும் ஒரு 10 ஊராட்சிக்கு போகிறதுக்கு அதுமாதிரி எங்களால் முடிந்த உதவிகளை அன்னதானமாகவும், பள்ளி மாணவர்கள் நோட்டு பேனா, பேட்டு, கிரிக்கெட்டு ஒரு ஒரு ஸ்கூல்லையும் அங்கேயும் கொடுத்துக்கிட்டே வரோம். ஆகையினால தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அன்னியார் அவர்கள் இப்போது அந்த கழகத்தை கட்டி காப்பாற்றி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் புரட்சி தலைவி ஜெயலலிதா ஒரு பெண்மணி இருந்தது போல அடுத்த தமிழ்நாட்டில் ஒரு தைரியமாக கணவர் இறந்து விட்டார், அதனால மனசோர்வோடு அவர் போய் வீட்டில் அமர்ந்து விடவில்லை. அவரை நம்பி நாங்கள் இருக்கின்றோம், தொண்டரெல்லாம் இருக்கிறோம் என்ற காரணத்தினால் மக்களுக்கு அவரும் ஏதாவது செய்ய வேண்டும், அவர் கணவர் என்ன விட்டு போன வேலையை மக்கள் பணியை செய்ய வேண்டும் என்று ஒரு பெண்மணி தமிழ்நாடு முழுக்க இப்ப தொகுதி தொகுதியா பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. வீட்டுக்கு தங்குறதே இல்லை, அங்கங்கே போற இடத்துல தங்கிட்டு இந்த தமிழக மக்களுக்கு ஏதாவது நல்ல நல்ல திட்டங்களை செய்ய வேண்டும் என்று அவர் வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே வருகின்ற 2026 இன்னொரு 6 மாத காலம் தான் இருக்கிறது தேர்தலில். ஏற்கனவே நமது தொகுதி தேமுதிக விருதாசலம் தொகுதி ரெண்டு தடவை, அதுவும் விருதாசலம் தொகுதினா கேப்டன் முத முத நின்று வெற்றி பெற்ற தொகுதி இந்த தொகுதி, தமிழ்நாட்டுக்கு அதுதான் பெருமை. அதுபோல வருகின்ற 2026 தேர்தலில் நமக்கு அதுவும் இல்லாத இந்த தொகுதியில அவர் ஜெயிச்சப்ப அதிகப்படியான ஓட்டு நகரில் தான். அது முத்துக்குமார் ரெண்டாவது பீரியட் 2011 நின்னப்பையும் இங்கே தான் அதிக ஓட்டு. ஆகினால் வர 2026 நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஆதரவு கொடுத்து யார் தொகுதியில் நின்னாலும் அந்நியார் நிற்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே அவங்களே பேட்டி கொடுத்தாங்க. இப்போ வேப்பூர் வந்திருந்தாங்க, விருதாசலம் வந்திருந்தாங்க போன வாரம் பழஞ்சப்பர் கோயிலுக்கு. அப்போ சொன்னாங்க விருதாசலம் தொகுதி தான் நிற்கிறதா சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால அந்நியார் நின்னாலும் யார் நின்னாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு நகர் பொதுமக்கள், அதுவும் நீங்கள் பெண்களாக இருக்கின்ற நீங்கள் முழு ஆதரவு தர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.